நமஸ்காரம். 13/2/2024 பிறக்கக்கூடிய மாசி மாதம் என்றென்றும் ஏற்றமே நிகழ வேண்டும் என்று இலவு காத்த கிளி போல் காத்து கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் மாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கிறது? பஞ்சம திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் புத்த தசையில் பிறக்கக்கூடிய இந்த மாதமானது நமக்கு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்று சந்தேகமில்லை. இருந்தாலுமே நாம் கொஞ்சம் அடி எடுத்து வைக்கிறதை யோசித்து வைக்கணும் சார். அவசரப்படவே கூடாது. ரொம்ப அவசரப்படுறோம். சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன தைரியம் அதிகம் தான் இருந்தாலும் நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் கொஞ்சம் அப்பனும் பிள்ளையும் சேர்ந்து இருக்காங்க ஒரே இடத்துல, ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் தம்பதியர்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள இரவு உறவு என்பது ரொம்ப கொஞ்சம் அப்பப்போ சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வந்துடும் சார். ஒரு கரியா வாயிடணும்னு சொன்னால் கூட அதில் சின்ன விஷயந்தான், அதில் சண்டை வந்துடும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம் கொஞ்சம் மேம்பட்டு எடுத்துக்கொண்டு போனோமே ஆனால், அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் மனசில் எடுத்துக்க கூடாது சார். ஒரு அரை மணி நேரம் பொறுமையை கடைபிடித்தோமானால் நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே உள்ள வரக்கூடிய சண்டையை நாம் சமாதானமாக்கி அதன் மூலியமாக நல்ல ஒரு மேன்மையை நாம் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுலேயே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஏழாம் வீட்டு பார்வையாக சனி நம்மை பார்த்தாலுமே சிம்மராசி ஐந்தாம் பார்வையாக குருவும் பார்க்கறதுனால உடனே அமைதி கிடச்சிடும். நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா உடனே அமைதி கிடச்சிடும். அதனால் கவலையே பட வேண்டாம். பொறுமை நமக்கு கூடவே இருக்கக்கூடியது. ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக, அதாவது மேஷத்திலே குரு அமர்ந்து நம்மை வழிநடத்துகிறார். 7, 8, 9 இருக்கிறதுனால குருவினுடைய பார்வையும் நமக்கு சிம்ம ராசிக்கு அமைந்திருக்கிறது. ஐந்தாம் பார்வையாக நம்ம பார்க்கிறார். மூன்றாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். குரு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். அதனால் நிச்சயமாக இந்த மாதம், இந்த மாசி மாதம் ரொம்ப மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரங்கள் அமைந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மகம் அப்படிங்கிறது அஸ்வினி மகம் மூலம் கேது தசை. அந்த கேது வந்து நம்மளுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். கேது சித்திரையில் இருக்கார். சித்திரை என்பது மிருகசீரிஷம் சித்திரையை விட்டம் செவ்வாயினுடைய கால். அதனால் இந்த ஒரு காம்பினேஷன் நம்ம பார்க்குற போது நிச்சயமாக பொறுமை நம்மளுக்கு தேவைதான். ஏன்னா ரொம்ப நழுவுற இடத்துலலாம் நம்ம கைக்கு எட்டி வரும் சார். கிட்டக்க ஒன்று சொல்லுவான், நான் 10,000 ரூபா தரேன் நீ வா அப்படின்னு. ஆனால் போகிறான், ஐயோ இல்லைடா 8,000 ரூபாடா எனக்கு கிடச்சி இருந்தால் இதை வச்சுக்கோ, நான் அப்புறம் மிச்சம் 2,000 ரூபா தரேன் அப்படின்னு சொல்லக்கூடியதாக பழம் நழுவி பாலில் விழக்கூடியதாக இருக்கும். ஆனால் டக்குன்னு கீழே விழுந்துடும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நமக்கு வரக்கூடும் இந்த மாசி மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். அது பரவாயில்ல, விழுந்தோன்னா பக்கத்தில் இன்னொருத்தன் வேற ஒருத்தன் நமக்கு காத்துன்னு இருப்பான், பகவான் காத்துன்னு இருப்பான், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் எவனாக காத்துன்னு இருப்பான் அப்படின்னு நினச்சி நம்ம தேத்தி கொண்டோமையானால் அடுத்து உடனே நம்மளுக்கு நல்ல ஒரு காரியம் அமையும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அது மட்டுமல்ல, மகம் நல்ல ஏற்றத்தை தரக்கூடியது தான். அடுத்ததாக பூரம், பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால். பூர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த சுக்கிரன் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் அந்த முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி மக நட்சத்திரக்காரர்களுக்கு போகிற மாதிரி கொஞ்சம் கைக்கு எட்டி வரும், கிட்ட வந்தவுடனே தட்டி போயிடும். ஆனாலும் அது மட்டுமல்ல, அது சனியினுடைய வீடு. அந்த சனி தனக்கு ரெண்டில் இருக்கிறார், தன்னுடைய வீட்டில் இருக்கிறார், நம்முடைய வீட்டையும் பார்க்கிறார். அதனால் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஏற்றமாக இருக்கும் சார் மாசி மாதம். அதுவும் automobile industry, chemical industry, transport industry, அந்த மாதிரி ஒரு இடத்துல இன்னொரு இடம் மூவ் பண்ணக்கூடியது, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் மாசி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. முக்கியமான விஷயம் அடுத்தது உத்திரம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நமக்கு ஏழாம் வீட்டில் தான் இருக்கார், நம்முடைய வீட்டையும் பார்க்குறார். அதனால் எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக எடுத்து வைக்கலாம் சார். தைரியத்துக்கு குறைச்சல இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம். இதே சிம்மராசிக்காரர்களுக்கு தைரியமாக இருக்கக்கூடியது, நாம் நினைச்சதெல்லாம் நடக்கும் சார், பிரச்சனையே கிடையாது. ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னாலோ, ப்ரொமோஷன் வேணும்னாலோ, அல்லது வெளிநாடு போகிறதுக்கான சான்சஸோ, இதெல்லாம் நமக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். மேலும் நம்முடைய நான்காம் வீடு செவ்வாயினுடைய வீடு, அந்த செவ்வாய் ஆறில் இருக்கிறதுனால கொஞ்சம் வீடு மனை வாகனம் வாங்கணும் அப்படின்னா யோசித்து சிந்தித்து செயல்பட்டு வாகனம் வாங்குறது. ஒரு வீட்டுக்கு நாம் போகிறோம் அப்படின்னா, அதாவது வாடகை வீட்டுக்கு போனோம்னா கூட தண்ணி இருக்கா, அந்த இடத்துல ஏற்றமாக இருக்குமா, மாடிப்படி எப்படி இருக்குது, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை தெளிந்து அறிவு கொண்டு சிந்தித்து நம்ம செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி இது உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மாசி மாதம் நல்ல ஏற்றமாக தான் இருக்கிறது. மெடிக்கல் லைன், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம், ஏன்னா மருத்துவத்துறை என்பது நான்காம் வீடு, நான்காம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்கார். ஆனால் அந்த செவ்வாயினுடைய இன்னொரு வீட்டில் ஒன்பதாம் வீட்டில் குரு இருக்கார். அதனால் மெடிக்கல் துறை ரொம்ப நல்லா இருக்கும். மெடிக்கல் ஷேர்ஸில் எதுலையாவது போட்டோம்னா நல்லா இருக்கும். அரசியல் சம்மந்தப்பட்ட ஷேர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட புரோங்கிற அந்த மாதிரி ஒரு ஷேர்ஸு இதெல்லாம் போட வேண்டாம். அதில் ஓலட்டைலாக இருக்கும். ஷேர்ஸ்லேயே பார்த்து போடுறது நல்லது. மெடிக்கல் ஷேர்ஸ் போட்டோம்னா கொஞ்சம் அமைதியாக இருந்தோம்னா நிச்சயமாக ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக இருக்கும், நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஷேரில் போட்டாலும் நல்ல ஏற்றம் இருக்கும். ஆனால் உடனே ஏறுமான்னு தெரியாது சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஷேரில் போட்டால். ஏன்னா கொஞ்சம் அது நமக்கு லாபத்தை தரக்கூடும், ஆனால் உடனே லாபத்தை தருமானா அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஷேர் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? ஐடி கம்பெனிலாம் கேட்கவே தேவையில்லை, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி கேட்க தேவையில்லை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். யாருக்காவது அப்ரோச் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த மாதம் டூரிசம் வெளிநாடு போகணும் அல்லது வெளி மாநிலம் போகணும், வெளி ஊருக்கு போகணும் அப்படின்னாலும் நிச்சயமாக பண்ணலாம். அது வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சிம்மராசிக்காரர்களுக்கு நாம் முயற்சி எடுத்தோமேயானால் எல்லா விதம் நாம் நினைக்கிறதெல்லாம் சாதித்து கொள்ளக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட நம்ம தனியாக ஒரு முடிவை எடுக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ ரிலேட்டிவ்ஸ் கூடயோ நம்முடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூடயோ ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டு முடிவை எடுத்தோமேயானால் அந்த முடிவு நல்லதொரு முடிவாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது. யாருக்காவது வழக்கு அப்படின்னு இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துங்க சார், வழக்கெல்லாம் அவ்வளோ இதுவாக இல்லை இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு வழக்கு கொஞ்சம் படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் லா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாம் வந்து சிந்தித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆராய்ச்சி விஷயங்கள்லையும் அதே மாதிரி தான். ஆராய்ச்சி என்பது ரொம்ப வாலட்டைலாக இருக்குது. அவசரப்பட்டு ஒரு முடிவை அறிவித்து விட வேண்டாம். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் நமக்கு ஒரு மனசில் தோன்றது உடனே மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டான், நேற்று தான்ப்பா தோணித்து எனக்கு, அதை நான் சொல்லிட்டேன்னு சொல்ல வேண்டாம். அவசரப்படாமல் மனதுக்குள்ளே வைத்து கொண்டு அதை செய்வது என்பது மிக மிக நல்லது. எஸ்பெஷலி நான்காம் வீட்டுக்குடையவன் 6ல் இருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். ஒரு டீல் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசித்து அந்த டீலை சைன் பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக அமைந்திருக்கிறது. அதர்வைஸ் இந்த மாதம் நமக்கு சூரிய வழிபாடு செய்து வரும் அனைவருக்கும் அல்லது சூரிய நாராயணன் வழிபாடு செய்து வருபவர்களுக்கும் இந்த மாதம் நல்லது மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.